Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே முதலாவது உங்களுக்கு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலே நம்மோடு பேசுவாராக. லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி மேய்ப்பர்களுக்கு அறிவித்ததை குறித்து நாம் பார்க்கிறோம். எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷம் உண்டாக்கும் ஒரு செய்தி என்று சொல்லி தேவதூதன் மேய்ப்பர்களை பார்த்து சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே அருமையானவர்களே, உலகத்துல சந்தோஷம் என்று சொல்லும்போது எல்லாத்துக்கும் சந்தோஷம். பாருங்க, நமக்கு ஒரு ஜனத்துக்கு சந்தோஷமா இருக்க, இன்னொருக்கும் சந்தோஷமா இருக்காது. ஒரு காரியம் சில மக்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், அது அவங்களுக்கு நல்லதா இருக்கும். ஆனா இன்னொரு மக்களுக்கு அது ஆபத்தா இருக்கும், அது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வராது. ஆனா இங்க சொல்லப்பட்ட வார்த்தை எல்லா ஜனத்துக்கும், உலகத்தில் உள்ள எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் செய்தி என்ன தெரியுமா? அந்த இரட்சகர் என்னும் ஒரு இரட்சகர், உலகத்தை ரட்சிக்கிற ஒரு இரட்சகர் இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறார் என்பதுதான் அந்த நற்செய்தி. உலகத்துல நற்செய்தி என்று நீங்கள் நம்ம யோசிக்க நற்செய்தின்னா நியூஸ் எல்லாம் பார்க்குறோம், செய்தி வந்துகிட்டே இருக்கு, டெய்லி செய்தி வருது. ஆனா எது நற்செய்தி எது துர்ச்செய்தி என்று பார்க்க முடியுமா? இன்னைக்கு பாருங்க, பொங்கலுக்கு ஏதாவது கொடுத்துட்டாங்க, பொங்கலுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது கொடுத்தாங்கன்னா அது நற்செய்தின்னு நல்லா நினைப்பாங்க. அது நற்செய்தி, சில சந்தோஷத்தை உண்டாக்கும். ஆனா அது கொஞ்ச நாள் தான். ஆனா இங்க சொல்லப்பட்ட செய்தி இருக்கு பாத்தீங்களா? இந்த செய்தி எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நல்ல செய்தி. கர்த்தராகிய இயேசு என்னும் இரட்சகர் உங்களுக்காக தாவீது ஊர்ல இன்றைக்கு பிறந்திருக்கிறார். இயேசு பிறந்தா அந்த நாளை குறிக்கிறது. அருமையான நாளிலே இன்றைக்கு ஆண்டவர் உலகமெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இயேசு பிறந்தார், இயேசு பிறந்தார் என்று சொல்லி. இயேசு பிறந்த ஒரு நோக்கம் உண்டு. ஏற்கனவே நாம் பார்த்தோம், அவர் ஏற்கனவே 6000 வருஷங்களுக்கு முன்பாக முன்னறிவிக்கப்பட்டு பிறந்தவர் தான் அந்த இயேசு. அவர் பிறப்பிலே ஒரு அதிசயம், ஒரு அற்புதம். பாருங்க, அவர் அதிசயமான கர்த்தர். அந்த ஆண்டவரை இந்த நாட்களில் நோக்கி பார்க்கிறவர்கள் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். பாருங்க, இயேசு பிறந்தது உண்மைதான். அந்த இயேசு அன்றைக்கு பெத்லகேம் என்னும் ஊர்ல பிறந்தார். அந்த இயேசு வளர்ந்தார். அந்த இயேசு பாடுகளை சகித்தார். அந்த இயேசு தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். அந்த இயேசு மரித்தார், உயிரோடு எழும்பினார். இன்றைக்கு எல்லா வீடுகளிலும் அவர் இருக்கிறார். ஸ்தோத்திரம்.
இந்த இயேசு இன்றைக்கு நம்முடைய வீட்டுல பிறக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? இந்த இயேசு நம்ம வீட்டுல பிறக்கணும். இயேசு உங்க வீட்டுல பிறந்தாருன்னா அங்கே சந்தோஷம். எல்லா மக்களும் பாருங்க, உங்க குடும்பத்துல பிறந்தா உங்க குடும்பத்துக்கு சந்தோஷம். நாட்களே சந்தோஷத்தை உண்டாக்குன செய்தி என்ன தெரியுமா? The good news. இயேசு பிறக்கிறது தான் குட் நியூஸ். இன்னும் உங்க வாழ்க்கையில இயேசு பிறந்திருக்காரா? ஓ பாருங்க, ரட்சிக்கப்படுற எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கல. இயேசு பிறந்தால் அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்துட்டார். இயேசு ஒரு வீட்டுக்குள்ள வந்தா அந்த வீட்டு ரட்சிப்பு. பாருங்க, சகேயு வீட்டுல இயேசு வந்த பொழுது அவனும் பாருங்க, இயேசுவின் பிள்ளையா இருக்கிறானே, இவன் ஆபிரகாமின் பிள்ளையா இருக்கிறானே, இவன் அவருடைய பாவங்களை கர்த்தர் மன்னித்து அந்த பிள்ளையாய் மாற்றினார். அதனால ஒரு வீட்டுக்கு இயேசு வரும்போது, இயேசு அந்த வீட்டுல பிறக்கும் போது அந்த வீட்டுல சந்தோஷம் உண்டாகிறது. அதைத்தான் அங்க சொல்லப்பட்டிருக்கு, எல்லா மக்களுக்கும் சந்தோஷத்தை உண்டாக்குற செய்தி. இன்னைக்கு துக்கத்தோடு துயரத்தோடு இன்னைக்கு ஒரு கூட்ட ஜனங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனா அவர்களுக்கு தெரியாது, இந்த இயேசு வீட்டுல வந்தா சந்தோஷம் வரும், நிம்மதி வரும்னு தெரியாது. அந்த பிள்ளைகள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாட்களிலே நீங்கள் இந்த ஆண்டவரை நோக்கி பார்த்தால் அந்த ஆண்டவர் வீட்டுல பார்க்க போனார்கள் சொல்லப்படுது. மேய்ப்பர்கள் நடந்த அறிவிக்கப்பட்ட இடத்துக்கு போனார்கள். இன்றைக்கு அந்த ஆண்டவரை நம்மை தேடி வந்திருக்கிறார். இயேசுவே எங்க வீட்டுல வாங்க, எங்க இல்லத்துல வாங்க, எங்க உள்ளத்துல வாங்கன்னு சொன்னா அவர் வருவார். அவர் பிறப்பு உலகத்துக்கு எல்லாத்துக்கும் நற்செய்தி, சந்தோஷமான செய்தி. இதுவரையிலும் துக்கமான செய்தி கேட்டு கேட்டு ஓ துக்கத்தோடு இருக்கிறீர்களா? இன்றைக்கு இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கிறார். இயேசு இரட்சகர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார். உங்க பாவத்தை மன்னிக்க, உங்களோட கஷ்டத்தை மாற்ற, உங்களை உயரத்தில் இருத்த, உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க, உங்க பிரச்சனையெல்லாம் மாற்ற, உங்க கண்ணீரை துடைக்க இயேசு பிறந்திருக்கிறார். அந்த நம்பிக்கை இயேசு மேல நீங்க வைப்பீங்கன்னா இந்த காலை வேளையில உங்க வீட்டிலையும் கர்த்தர் வருவார். உங்க உள்ளத்துல சந்தோஷத்தை கொடுப்பார், உங்க இல்லத்துல சந்தோஷத்தை கொடுப்பார், உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உங்க பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். உங்க குடும்பத்தை ஆசீர்வதிக்க இந்த இயேசு வந்திருக்கிறார். நற்செய்தியை நீங்க கேட்டு அதை பெற்றுக்கொள்ளுங்க. இயேசுவே வாரும் என்று கேளுங்க, அந்த இயேசு உங்க உள்ளத்துல வரும். அது மாத்திரமல்ல, மிகுந்த சந்தோஷம் உங்க வாழ்க்கையில் இதுவரையிலும் பெற்றுக்கொள்ள சந்தோஷத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன் இயேசு நாமத்தினாலே. பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய வல்லமை இந்த குடும்பங்கள்ல இறங்கட்டும். பிறந்த நற்செய்தி ஆண்டவரே, இந்த உலகத்துல பிறந்த நோக்கங்கள் எல்லாம் நிறைவேறிட்டு அநேக குடும்பங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கட்டும் ஐயா. கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு பிறந்த வீட்டுல அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும் ஆண்டவரே. இயேசு வந்த வீட்டுல ஒரு பெரிய மாற்றம் உண்டாயிருந்தது. இந்த நாட்களிலும் யார் யார் வீட்டுல இயேசு வரல, எல்லா வீட்டுல இயேசு வரும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தை இந்த குடும்பங்களில் செல்லட்டும், நற்செய்தி செல்லட்டும், சந்தோஷத்தை உண்டாக்கும் செய்தி செல்ல வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற எல்லாரையும் பிதா குமார் பரிசுத்த நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம், மறைத்துக்கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மறுபடியும் எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள் செய்தி உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். Happy Christmas to you all. கர்த்தர் உங்களை எல்லாரும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.